kanjipuram தொகுதியில் எம்பியாக இருந்தபோது முழுமையாக செயல்பட முடியவில்லை என்றும் அதனால் தன்னை மன்னித்து விடுமாறும் அந்த தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள செல்வம் தெரிவித்துள்ளார். kanjipuram மாநகராட்சிக்குட்பட்ட செவிலிமேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் kanjipuram தனித்தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சிறுவேடல் செல்வத்தின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் kanjipuram திமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் வேட்பாளர் செல்வத்தை அறிமுகப்படுத்தி வைத்து பேசினார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய kanjipuram தனித்தொகுதி திமுக வேட்பாளர் செல்வம், கொரோனா எனும் கொடிய நோயால் தான் எம்பியாக இருந்தபோது முழுமையாக செயல்பட முடியவில்லை என்றும், கடந்த ஐந்து ஆண்டுகளில் தன்னையும் அறியாமல் தவறு செய்திருந்தால் தன்னை மன்னித்து விடுங்கள் என்றும் பேசினார்.
மாநில இடையில் கொரோனா என்கின்ற ஒரு கொடிய தொற்றின் காரணமாக முழுமையாக என்னாலும் செயல்பட முடியவில்லை, உங்களுடைய நம்பிக்கையும் நிறைவேற்ற முடியவில்லை என்பது நன்றாக எனக்கு தெரியும். ஆகையால் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் என்னையும் அறியாமல் ஏதாவது குறை இருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உதயசூரியனை உங்களுடைய நம்பிக்கையோடு காஞ்சிபுரத்திற்கு மாண்புமிகு முதல்வர் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த உதயசூரியன் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் உதயசூரியன் வெற்றி பெற வேண்டும். உங்களை நம்பி உங்களோடு உதயசூரியனை அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆகையால் உங்கள் அனைவரும் கூறியது போல் உங்களை நம்பி உதயசூரியன்.